முதல் அறுவடையே வந்து நமக்கு ஆயிரம் கிலோ வந்து அறுவடை எடுத்திருக்கிறோம். ஒரு செடிக்கு மினிமம் மூணு கிலோ தக்காளி அறுவடை பண்ணாலும் பத்து டன்னுலேருந்து பன்னெண்டு டன்னுன்னு வச்சுக்கோங்களேன். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை லட்ச ரூபா இந்த தக்காளியிலேருந்து நமக்கு வந்து ஒரு வருமானம் வரும். இந்த தக்காளிகள் வந்து இயற்கை முறையில் பண்ணுறதுனால அதோட லைஃப் டைம் வந்து ரொம்ப நாள் வந்து வச்சுக்க முடியும். சுருங்குமே தவிர அழுகிறது கிடையாது. கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது கிராம், கால் கிலோ, நாலு தக்காளி வச்சா ஒரு கிலோ ஆயிரும்.
ஒரு கிலோ
இந்த தக்காளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நூற்றி பத்து நூற்றி இருபது கிராம் வந்து வரும். எந்த காயிலையும் ஒரு ஓட்டையோ ஒரு சொத்தையோ எதுவுமே இருக்காது.
சொத்து எதுவும் இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
நீங்கள் கொள்ளு நரிப்பயிரை வந்து நம்ம உயிர் மூடாக்கா இங்கே பயன்படுத்தி இருக்கோமா. இப்போ மண்ணெல்லாம் மூடி இருக்கிறதுனால தண்ணியோட தேவை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஓ
மற்ற விவசாயிகள்லாம் மூணு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுமானதாக இருக்கும்.
ஓ
நமக்கு களை எடுக்கிற செலவும் இருக்காது. ஒவ்வொரு களைக்கும் அஞ்சு ஆறாயிரம் ரூபா செலவாகும். இப்போ நம்ம இது போட்டிருக்கிறதுனால முதல் களை மட்டும்தான் செலவு. அதான் ஒரு செழிப்பான ஒரு வயல் அப்படின்னா நீங்கள் சும்மா அந்த இலையை இப்படி தடவிட்டு நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்கனாலே அந்த தக்காளியோட இது பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் இந்த சுவையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வித்தியாசம் தெரியும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஈஷா செம்மேடு ஃபார்மில் இருக்கிறோம். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து பத்தாயிரம் கிலோ ஹார்வெஸ்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அவங்க பண்ணி எப்படி கொண்டு வந்தாங்கன்றது இப்போ நம்ம சுவாமி ஸ்ரீமுகா நம்ம கூட இருக்கிறாங்க, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அம்மா, இப்போ இங்கே வந்து நம்ம இப்போ ஒரு ஏக்கரில் இந்த தக்காளி வந்து சாகுபடி பண்ணியிருக்கிறோம். இது தொடர்ந்து நம்ம வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். இப்போது இந்த வருஷம் இந்த பட்டத்தில் வந்து மதன்கிற ஒரு ரகத்தை வந்து இங்கே பயிர் பண்ணியிருக்கிறோம். இது ஆக்சுவலாக வந்து இம்ப்ரூவ்டு வெரைட்டி தான். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இம்ப்ரூவ்டு வெரைட்டி, ஹைப்ரிட் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து அதிகமாக கெமிக்கல் கொடுத்ததுனா தான் வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த இயற்கை விவசாய பண்ணையில் நம்ம இம்ப்ரூவ்டு வெரைட்டியே வந்து இயற்கை முறையில் வந்து விளைச்சல் எடுத்துகிட்ருக்குறோம். இப்போ இது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற வயல் வந்து கரெக்டாக எழுபத்தி மூணாவது நாள் இது. இப்போ நம்ம அறுபத்தஞ்சாவது நாளில் முதல் ஈல்டு வந்து ஆரம்பித்தாச்சு. இப்போ முதல் அறுவடையே வந்து நமக்கு ஆயிரம் கிலோ வந்து அறுவடை எடுத்துருக்குறோம். இப்போ இன்றைக்கி வந்து அறுவடை நடக்க போகுது. இன்றைக்கி நிச்சயமாக வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு கிலோ வந்து போகும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த கீழே எல்லாமே வந்து தக்காளி பெருசாக இருக்கும், மேலே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சும் பூவுமா வந்து இருக்கும், நடுத்தரமாக இருக்கிறது இருக்கும். இப்போ இந்த கீழே இருக்கிற சைஸுக்கே வந்து இப்போ நடுவில் இருக்கிற சைஸுமே வந்து மாற ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூணுலேருந்து நாலு நாள்லேயும் இந்த அறுவடை வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம முதல் அறுவடையே வந்து வந்து ஒரு டன்னு வந்திருக்குது. இப்போ இதே மாதிரி வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அறுவடை வந்து நடக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ சொல்கிறது ரொம்ப ஒரு மினிமமான இதுதான். இப்போ இந்த இந்த ஒரு ஏக்கரில் நம்ம வந்து ரெண்டு அடிக்கு ஒரு செடின்னு நடவு பண்ணியிருக்கோம். மேட்டு பாத்தி வேறு நம்ம அமைச்சிருக்கோம். ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் தண்ணி தேங்குறது அதிகமாக இருக்கும், மழை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம அதனால ஏக்கருக்கு வந்து ஏழாயிரம் நாற்று வந்து நடவு பண்ணியிருக்கிறோம். இதில் ஆறாயிரம் செடிகள் வந்து பாடுவாசியில் ஆறாயிரம் செடிகள் வந்து இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு செடிக்கு நீங்கள் பார்க்குறீங்களா இருபது முப்பது தக்காளின்னு சொல்கிறீங்க இல்லையா, ஒரு செடிக்கு மினிமம் மூணு கிலோ தக்காளி அறுவடை பண்ணாலும் கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு டன் வரும் ஆறாயிரம் செடியில். நான் வந்து ரொம்ப மினிமமாக ஒரு செடிக்கு ரெண்டு கிலோ வந்து நம்ம இந்த பத்து அறுவடையில் மொத்தமாக ஒவ்வொரு செடியிலையும் ஒரு மூணு நாலு காய் ஒவ்வொரு டைம் பறிக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு டன்னு வந்து அறுவடை நிச்சயமாக வந்து வரும். ஸோ இது விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்கும். ஒரு இம்ப்ரூவ்டு வெரைட்டியை இயற்கை உரங்கள் கொடுத்து நம்ம இந்த அளவுக்கு வந்து ஈல்டு நிச்சயமாக எடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். நிறைய முன்னோடி விவசாயிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு எட்டு பத்து டன்னெல்லாம் எடுத்திருக்கோம். இங்கே பக்கத்தில் இந்த தக்காளி பண்ணக்கூடிய இயற்கை விவசாயிகள் வந்து பதினாறு டன் பதினெட்டு டன் எல்லாமே வந்து இந்த ரகங்களில் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் இந்த வயலில் பார்த்துட்ருக்கீங்கம்மா.
சுவாமி, இப்போ நான் வந்ததுலேருந்து இங்கே பார்த்துட்ருக்கேன். ஒரு ஒரு தக்காளியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. பெங்களூரில் இந்த ஹைப்ரிட் அந்த மருந்து அடித்து வர அந்த அளவுக்கு பெருசு வந்துட்டு நீங்கள் இதுலேயே காமிச்சிட்ருக்கீங்க. இது எப்படிங்க சுவாமி?
ஒன்றும் இல்லைம்மா, நம்ம வந்து மண்ணை வந்து வளப்படுத்தி இருக்கிறோம். அதனால தான் நீங்கள் இந்த இதை பார்க்க முடியுது. இப்போ நாங்கள் இங்கே ஒரு சில தக்காளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை எடுத்து வச்சுருக்கிறேன். நாங்கள் நேற்று அறுவடை பண்ணது கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது கிராம், கால் கிலோ. நாலு தக்காளி வச்சா ஒரு கிலோ ஆயிரும். நீங்கள் இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நூற்றி பத்து நூற்றி இருபது கிராம் வந்து வரும். இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கும் இந்த சைடு எல்லாமே. இது முக்கியமாக வந்து நம்ம மண்ணில் கவனம் செலுத்திட்டோம் அப்படின்னா எல்லா பயிர்லேயுமே இது சாத்தியம், எல்லா விவசாயினாலையும் சாத்தியம். நம்ம ஆரம்பத்தில் இந்த பெட்டை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி பலதானியங்கள் போட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே வந்து இதை மடித்து ஓட்டி அந்த பலதானியங்கள்லாம் மண்ணுக்குள்ளே மடித்து ஓட்டி பெட் எடுத்து கட்டி நம்ம வந்து விவசாயம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ அதில் இருக்கிற இலதலை சத்து எல்லாமே வந்து இப்போ இந்த பயிருக்கு கிடச்சிட்ருக்கோம். ரெண்டாவது நம்ம அடுத்ததாக கொடுக்கக்கூடிய நாட்டு மாடு மா நாட்டு மாடு மூலமாக கிடைக்கக்கூடிய சாணம் கோமியத்தை வச்சு ஜீவாமிர்தம் ரெடி பண்ணி ஒவ்வொரு பத்து நாள்லேயும் இதை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது இல்லாமல் நாற்பத்தஞ்சாவது நாளில் நம்ம புண்ணாக்கு கலவை கரைசல் வந்து நம்ம இதில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, இந்த மாதிரி வந்து இந்த புங்கன் புண்ணாக்கு இதெல்லாமே நம்ம கலந்து ஒவ்வொரு கைப்பிடி வந்து ஒவ்வொரு தூருக்கடியில் நம்ம கொடுத்துருக்குறோம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பூ வந்து நல்லா எடுக்கிறதுக்காக புளிச்ச மோர் கரைசலை வந்து நம்ம பூ எடுக்க ஆரம்பித்ததுலேருந்தே ஒவ்வொரு வாரமுமே வந்து நம்ம இலை வழியாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த புளிச்ச மோர் கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா பூ வந்து உதிராது, உங்களுக்கு நல்லா வந்து பூ நிற்கும், நிறைய பூவும் எடுக்கும், காய்ப்பும் வந்து காய்கள் வந்து திரட்சியாக வந்து வரும். ஸோ காய் திரட்சியாக வர்றதுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம ஆரம்பத்தில் கொடுத்த அந்த பலதானியம் உள்ளே மடித்து ஓட்டி இருக்கிறது.
அந்த இலை சத்து இலதலை சத்தெல்லாம் கொடுத்துருக்கிறது. ரெண்டாவது இந்த புளிச்ச மோர் வந்து ரெகுலராக நம்ம வந்து மேலே வந்து வாரம் ஒரு தடவை பூ எடுக்க ஆரம்பிச்சிலேருந்து தெளிக்கிறது. இதெல்லாமே வந்து இந்த காய் வந்து இவ்வளோ திரட்சியாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராமுக்கு மேலே தான் இருக்கும். இதெல்லாமே நீங்கள் ஒரு எட்டு பத்து காய் வச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு கிலோ வந்துடும். நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் காயை பார்த்துருப்பீங்க, எந்த காயிலையும் ஒரு ஓட்டையோ ஒரு சொத்தையோ எதுவுமே இருக்காது.
கண்டிப்பா சுவாமி. ஆமா. சொத்து எதுவும் இல்ல. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
நீங்கள் ரசாயனம் அடிக்கிற வயலிலும் கூட அதில் தண்டு புழு இருக்கும் நிறைய.
ம். ஆமா.
இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து கிலோ எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் ஓட்டைக்கு கழிப்பாங்க.
ஓட்டைக்கு தான்.
இப்போ நம்ம இப்போ வந்து அறுவடை பண்ண போகிறாங்க, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ம். ம்.
சுத்தமாக இருக்காதுன்னு சொல்லலை, ஒன்று ரெண்டு தான் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்காது.
ம்.
ஒரு ரெண்டு சதவீதத்துக்கு கீழே தான் நீங்கள் ஓட்டையெல்லாம் பார்க்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தேடணும். இப்போ பாருங்க, இந்த இதில் ஒரு ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு ஓட்டை இருக்குது.
ஆமா.
ஆனால் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் கம்பேரிட்டிவ்லி.
கம்மியா இருக்கு. ம்.
ஏன்னா நம்ம வந்து இந்த இயற்கை உரங்களை வந்து அந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம், புளிச்ச மோர் தெளிக்கிறோம்.
ம்.
ஸோ இதே வந்து இந்த மாதிரி பாதிப்புகளை வராமல் ஆரோக்கியமாக கொண்டு வருது.
ம். சுவாமி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி தோட்டத்தில் இருக்கோம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப களையாக இருக்குது. இது என்ன இவ்வளோ களையாக இருக்குது? இதை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
அம்மா, இது களை இல்லை, அது இது ஆக்சுவலாக இங்கே வந்து கொள்ளு போட்டிருக்கிறோம், அந்த சைடு நரிப்பயிர் போட்டிருக்கிறோம்.
ஓ,
இது வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து மூடாக்குன்னு ஒரு அம்சம் சொல்லுவாங்க.
ம். ஓ. ம்.
அதாவது மண் வந்து வெயிலில் படக்கூடாது, மண்ணில் ஏதாவது ஒரு மூடாக்கு இருக்கணும்.
ம்.
அப்போ தான் நம்ம கொடுக்குற இடுபொருள் எல்லாமே வந்து நல்லா வேலை செய்யும்.
ம். ம்.
ஏன்னா அந்த நுண்ணுயிர்களுக்கு வந்து அந்த நிழல் தான் வேணும், நிழல் தான் அதுக்கு வந்து வீடாக இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ வந்து இந்த மூடாக்கில் ரெண்டு விதமான பண்ணுவாங்க.
ம்.
ஒன்று நம்ம காஞ்ச இலதழைகள் எல்லாமே போட்டு மூடாக்கு அமைப்பாங்க.
ம். ஓ.
இன்னொன்று வந்து உயிர் மூடாக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து செடியாகவே இருக்கும், ஆனால் அது மூடாக்காக வேலை செய்யும்.
ம்.
மெயின் கிராப், அதாவது அந்த என்ன மெயின் கிராப்பாக இருக்குதோ தப்பு தக்காளியை வந்து பாதிப்புக்கு கொண்டு வராது.
ம். தக்காளி. ம். ம்.
சரியா? இது வந்து நரிப்பயிர் வந்து ரொம்ப வந்து சௌகரியமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அது வந்து கொடி ஏறாது.
ம். ம்.
கொள்ளில் என்ன அப்படின்னா நல்லா வந்து அடர்த்தியாக வரும், ஆனால் கொடியும் ஏறும்.
ம்.
நம்ம அப்பப்போ பார்த்தீங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இருக்கிறதெல்லாம் பிடுங்கி மறுபடியும் வந்து மூடாக்காக வந்து போட்டுருவாங்க.
ம். ம்.
ஸோ இந்த கொள்ளு நரிப்பயிரை வந்து நம்ம உயிர் மூடாக்காக இங்கே பயன்படுத்தி இருக்கோமா.
ம்.
இந்த உயிர் மூடாக்கு வந்து என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, ஒன்று இது வந்து நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணும்.
ம்.
காற்றுலேருந்து நைட்ரஜனை எடுத்து நீங்கள் மண்ணுக்குள்ளே வந்து நிலைநிறுத்தும்.
ம். ம்.
அப்போது அந்த தக்காளிக்கு வந்து தேவையான நைட்ரஜன் வந்து அதிலிருந்து எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
இதுதான் ரசாயன விவசாயம் என்ன பண்ணுறாங்கன்னா யூரியாவை வாங்கி இதுக்காக போடுவாங்க.
ம்.
நம்ம இயற்கை முறையில் இதுக்கு வந்து தீர்வு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாவது, இப்போ மண்ணெல்லாம் மூடி இருக்கிறதுனால தண்ணியோட தேவை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம். ஓ.
மற்ற விவசாயிகள்லாம் மூணு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதுமானதாக இருக்கும்.
ம். ஓ.
ஸோ தண்ணியோட தேவை வந்து குறைஞ்சிரும்.
ம்.
மூணாவது வந்து இந்த நிழல் இருக்கிறதுனால நம்ம ஜீவாமிர்தமோ பஞ்சகவியமோ இதெல்லாம் நம்ம கொடுக்குறோன்னா அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் ஓப்பனாக இருக்கிற நிலத்தை விட இதில் வந்து அதிகமாக பெருகி வரும்.
ம். ம். ம்.
அதனால தான் இந்த அளவுக்கு வந்து ஈல்டை வந்து கொடுக்குது.
ம்.
பயிருக்கு வந்து நிறைய சத்துக்களை வந்து எடுத்து தரும்.
ம்.
கடைசியாக வந்து இந்த கொள்ளை எல்லாமே கொள்ளு இந்த நரிப்பயிறு எல்லாம் நம்ம பிடுங்கி போட்டோம் அப்படின்னா மண்ணுக்கும் வந்து அந்த இலை சத்தெல்லாம் கிடச்சிரும். அடுத்த பயிருக்கு இது மூடாக்காக இருக்கும்.
இதையே வந்துட்டு அடுத்த பயிருக்கும் இதை மூடாக்கா நீங்கள் யூஸ் ம்.
ஆமாம், இதை வந்து பிடுங்கி அந்த அடுத்த பயிர் போடும்போது நம்ம சுற்றி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம விதை இப்போ நம்ம அடுத்தது வெண்டை போக போகிறோம்.
ம். வேண்ட ம். ம்.
நம்ம மேலே எல்லாமே போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் ஒரு மூணு நாலு நாளில் எல்லாம் வற்றி வதங்கிரும்.
ம்.
அதுக்குள்ளே நகர்த்தி நம்ம விதையை ஊனிட்டோம் அப்படின்னா அடுத்த பயிருக்கு வந்து இது சருகு மூடாக்கா அது இருக்கும்.
ஓ.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம்ல, நடந்துட்டு இருக்கிற இடத்துல மல்ச்சிங் இருக்காது.
ம். ஆமாங்க. ம்.
இந்த தரை எவ்வளோ இறுக்கமாக இருக்குது, ஏன்னா இது களிமண் பூமிங்கிறதுனால வெடிப்பு இருக்கும், இறுக்கமாக இருக்கும்.
ம். ஆமாம். ம். ம். ம்.
இந்த சைடுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த எல்லாம் கட்டி கட்டியாக இருக்கும், ஏன்னா இங்கே கொஞ்சம் ஓப்பனாக இருக்கிற இடத்துல.
ஆ. ஆமாங்க. ம்.
அதே வந்து இந்த தக்காளியோட வேருக்கடியிலேருந்து மண் எடுக்கிறேன். இந்த மண் எப்படி இருக்குது பாருங்கள்,
ம்.
எவ்வளோ பொது பொதுப்பாக அந்த ஈரப்பதத்தோடது இருக்குது.
ஈரப்பதமா இருக்கு. ம்.
இது தண்ணி விட்டு எப்படி ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும் இங்கே.
ஓ. ம்.
ஸோ இந்த ஈரப்பதம் இருக்கும்போது நம்ம வந்து தண்ணி கொடுக்க தேவையில்லை.
ம்.
ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிஞ்சு இது நம்ம ட்ரை ஆகுதுங்கிற பட்சத்தில் அந்த டைமில் தான் வந்து நம்ம தண்ணி தருவோம்.
ம்.
இதுதான் மூடாக்கு பண்ணக்கூடிய விஷயம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறதுக்கும் சைடில் இருக்கிறதுக்கும் அந்த வேர்க்கடியில் இருக்கிறதுக்கும் இது எவ்வளோ இதாக இருக்குது.
ஓ. ம். ம். சைடில் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது.
இந்த மண்ணோட வாசனை பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு அந்த மண் வாசனையே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம். மண் வாச
ஏன்னா அவ்வளோ நுண்ணுயிர்கள் இதில் இருக்கிறதுனால.
ம். சுவாமி, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி பாய்ச்சுவீங்க? இப்போ லா இப்போ எழுபத்தஞ்சு நாள் இருக்குன்னு சொல்லிருக்கீங்க. எழுபத்தஞ்சு நாளில் எத்தனை டைம் தண்ணி பாய்ச்சிருப்பீங்க?
தோராயமாக வந்து ஏழு நாள் அந்த மாதிரிங்கம்மா.
ம்.
நம்ம ஆரம்ப கட்டத்தில் வந்து இது வளரும்போது உங்களுக்கு இந்த காடை அடைச்சிருக்காது, ஓப்பனாக தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த சமயத்தில் வந்து நாலுலேருந்து அஞ்சு நாளில் நம்ம வந்து தண்ணி கட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
தண்ணி கட்டுறதுன்னா நம்ம உள்ளே ட்ரிப் இரிகேஷன் போகுது, ட்ரிப்பில் தான் நம்ம வந்து தண்ணி கொடுப்போம்.
ம். ஓ. ம்.
இது எப்போ வந்து அடைக்க ஆரம்பிக்குதோ நமக்கு வந்து இந்த ஈரப்பதம் ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
ம்.
ஏழு நாள் கிளைமேட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுத்தாலும் கூட போதும்.
ஓ.
இப்போ இந்த தக்காளியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா உங்களுக்கு தண்ணி அதிகமாக விரும்பக்கூடிய பயிர்.
ம்.
அதே சமயத்தில் தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ஆ.
தேங்கி நின்றுதுன்னா அழுகல் ஆரம்பிச்சிரும், மேலையெல்லாம் மஞ்சளாக ஆரம்பிச்சிரும்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த காய்ச்சலும் பாய்ச்சலுமா வந்து நமக்கு வந்து தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி போகும்போது ஏழுலேருந்து பத்து நாளில் வந்து சீதோசன நிலைக்கு மாதிரி நம்ம வந்து தண்ணி கொடுப்போம்.
ம். ம்.
இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு தடவை வந்து நம்ம தண்ணி கொடுத்துருக்கோம் அந்த இதுக்கு.
ஓ.
அவ்வளோ.
இந்த செடிலாம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் செடி மாதிரி இருக்குது.
ம்.
இதெல்லாம் என்னங்க சுவாமி?
இப்போ நம்ம இங்கே இந்த பண்ணையில் எந்த பயிர் சாகுபடி பண்ணாலும் அதில் வந்து ஊடு பயிரோடு சேர்த்து பண்ணுவோம்மா.
ம். ஓ.
இப்போ இந்த நிலத்துலேயே இந்த பெட்லேயெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி நடவு பண்ணும்போதே சேர்த்து முள்ளங்கி, கொத்தமல்லி, இந்த சைடில் வந்து பீட்ரூட்டு நடவு பண்ணியிருந்தோம்.
ம். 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 ஓ. ம். ம்.
மேலே எல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு வரிசையிலையுமே வந்து ஓரங்களில் முள்ளங்கி நடவு பண்ணியிருந்தோம்.
ம்.
சென்டரில் எல்லாமே வந்து கொத்தமல்லி பண்ணியிருந்தோம்.
ஓ!
இப்போ இந்த ஒரு ஏக்கரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் டன் அளவுக்கு வந்து நம்ம முள்ளங்கி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி நாற்பத்தஞ்சாவது நாளே ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தோம்.
ஓ! ம். ஓ!
அதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு முப்பத்தஞ்சாவது நாளில் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் கிலோ வந்து நம்ம கொத்தமல்லி வந்து அறு அறுவடை பண்ணி எடுத்துருக்குறோம்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு நூற்றி பத்து நாள் பயிர்.
ஓ!
இப்போ நீங்கள் இந்த தக்காளி முடிகிற ஓரத்தில் வந்து இந்த பீட்ரூட்டும் சரி இந்த ஆ இந்த பீட்ரூட்டுமே வந்து உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும்.
ம். ஓ!
ஸோ இப்போது வந்து மெயின் கிராப் வந்து தக்காளி, அதுக்குள்ளே வந்து கிடைக்கக்கூடிய இப்போ ஒரு மூணு டன்னுக்கிட்ட நம்ம ஏற்கனவே கொத்தமல்லியும் முள்ளங்கியும் அறுவடை பண்ணி நம்ம எடுத்துருக்குறோம்.
தக்காளி. ஆ. ம். ம்.
இந்த பீட்ரூட்லேருந்து ஒரு கணிசமான ஒரு வருமானம் வந்து வரும்.
ம்.
இந்த ஊடுபயிர் வருமானமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி நாற்று வாங்குறதுக்கு, முதல்ல ஒரு களை எடுக்கிறதுக்கு, அந்த இடுபொருள் எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கெல்லாமே வந்து அந்த ஊடுபயிர் மூலமாகவே வந்து நமக்கு வருமானம் வந்துடும்.
ஆ. ம்.
அந்த வருமானம் வந்து அந்த செலவுகளை வந்து நமக்கு வந்து சமன் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ஒரு விவசாயி வந்து நேரடியாக ஒரு பயிருன்னு போகாமல் பல பயிர் சாகுபடிக்கு போகணும்.
ம்.
அப்போ தான் தொடர் வருமானம் வந்து வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இப்போ இது வந்து அறுபத்தஞ்சு நாளைக்கு மேலே தான் நமக்கு வருமானமே ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
ஊடு பயிர் பண்ணியிருக்கனால முப்பத்தஞ்சாவது நாள்லேயே நமக்கு கொத்தமல்லியில் ஒரு வருமானம் வந்துருச்சு, நாற்பத்தஞ்சாவது நாளில் முள்ளங்கியில் ஒரு வருமானம் வந்துருச்சு.
ம். ஆமா. முள்ளங்கி. ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு தக்காளி வருமானத்தை வந்து ஆரம்பிச்சிரும்.
ஆ.
ஸோ இந்த முறையை தான் வந்து நம்ம இங்கே தொடர்ந்து ஒரு மாடலாக உருவாக்கி விவசாயிகளுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம்.
ம். ம்.
இப்போ இந்த இந்த கொள்ளு நரிப்பயிருங்கிற மாதிரி விஷயமெல்லாம் போட்டிருக்கிறதுனால நமக்கு களை எடுக்கிற செலவும் இருக்காது.
ம். ஓ!
பொதுவாக வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை களை எடுப்பாங்க.
ம். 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 ம்.
ஒவ்வொரு களைக்கும் அஞ்சு ஆறாயிரம் ரூபா செலவாகும்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு விவசாயிக்கு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபாய் களைக்கே செலவாகும், களையை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா.
ம். ம். ம்.
இப்போ நம்ம இது போட்டிருக்கிறதுனால முதல் களை மட்டும்தான் செலவு, அப்புறம் அடுத்தது எல்லாமே வந்து இது கவர் ஆகிருக்கனால அப்புறம் மறுபடியும் களை செலவு இருக்காது.
ம். ஓ!
அதனால் விவசாயத்தில் செலவையும் வந்து இந்த முறையினால் குறைக்க முடியும்.
ம்.
அம்மா அப்புறம் இந்த இதில் வந்து இந்த தக்காளியோட செழிப்பை நீங்கள் உணரணும்னா இப்போ நீங்கள் இந்த இலைய சும்மா இப்படி பண்ணிவிட்டு ஸ்மெல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ம். ஆ தக்காளி கூடயே போயிட்ட மாரி இருக்கு சுவாமி. தக்காளியோட ஸ்மெல் வந்துட்டு நல்ல வாசனை, அந்த தக்காளி நல்லா இருக்கு.
அதான் ஒரு செழிப்பான ஒரு வயல் அப்படின்னா நீங்கள் சும்மா அந்த இலையை இப்படி தடவிட்டு நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்கனாலே அந்த தக்காளியோட இது பார்க்க முடியும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் இந்த சுவையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வித்தியாசம் தெரியும்.
ம்.
நாங்கள் வந்து ஒரு தக்காளி பழத்தை வந்து பறித்து ஒரு இருபத்தஞ்சி நாளெல்லாம் வச்சு பார்த்துருக்குறோம்.
ஓ!
இப்போ இயற்கை முறையில் பண்ணுறதுனால மேல் தோல் மட்டும்தான் சுருங்குமே தவிர அந்த தக்காளி அழுகிறதோ கெட்டு போகிறதோ நடக்காது.
ம். ம்.
அதோட லைஃப் டைம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
நீங்கள் நிறைய கெமிக்கல் கொடுத்து வரக்கூடிய தக்காளிகள் வந்து நீங்கள் ஒரு நாலஞ்சு நாளுக்கு மேலே வைக்க முடியாது, அது சுருங்கி அழுகி போய் ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இந்த தக்காளிகள் வந்து இயற்கை முறையில் பண்ணுறதுனால அதோட லைஃப் டைம் வந்து ரொம்ப நாள் வந்து வச்சுக்க முடியும்.
ம்.
சுருங்குமே தவிர அழுகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இயற்கை விவசாயத்தில் சாத்தியமாகுது.
ம்.
அதே மாதிரிமா நீங்கள் வந்து இந்த தக்காளியோட ஸ்டெம்பு பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது.
ம். ஆமாங்க சுவாமி.
இப்போ நீங்கள் வந்து ரசாயன விவசாயத்தில் நீங்கள் கொடி மாதிரி கொடி கொடுன்னு போகும்.
ம். ம். ஓகே சுவாமி.
ஆனால் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிங்கன்னா முறிஞ்சிரும்.
ம்.
ஆனால் இயற்கையில் பண்ணுறதுல வந்து அந்த தண்டு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இயற்கை விவசாயத்தில் இலைகள் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், காய்கள் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
ரசாயனத்தில் நம்ம கெமிக்கல் அதிகமாக கொடுக்கறதுனால நிறைய இலை தலை கொழு கொழுன்னு வரும், காய் வந்து அளவாக தான் பிடிக்கும்.
ம். ம்.
காய் அதே அளவுக்கு வந்தாலும் கூட இலையும் கொழு கொழுன்னு வந்து வந்துட்டுருக்கும்.
ம்.
இங்கே வயல் பார்த்தா ஏதோ காஞ்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கலாம், ஆனால் வந்து ஈல்டு வந்து வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
புதுசாக பூ எடுக்கிற, இப்போ நம்ம இந்த பெரிய காயெல்லாம் பறிச்சிட்டோம் அப்படின்னா புது அரும்பு வர வைக்க ஆரம்பிச்சிரும், நிறைய பூ எடுக்க ஆரம்பிச்சிரும்.
ம். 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 ம்.
ஏன்னா நமக்கு தண்டு வந்து ஆரோக்கியமாக இருக்குது, புது கிளைகள் வந்து வர ஆரம்பிச்சிரும்.
ம்.
கிளைமேட்டும் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ரொம்ப பனியாக இருந்ததுன்னா நிச்சயமாக, ஏன்னா இந்த இலைகள்லாம் வந்து ரொம்ப சாஃப்டானது. இப்போ நீங்கள் இந்த மஞ்சளாக பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பனி நின்றுருக்கு, இந்த நாலஞ்சு நாளாக தான் பனி வந்து குறைஞ்சிருக்குது. ஸோ இந்த பனிக்கும் பகலில் வெயில் அடிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த இலை தாங்காது, ஒரு மாதிரி வந்து கருகுன மாதிரி அந்த மஞ்சளாக வந்து வந்துடும். இப்போ சீசன் வந்து மாறிடுச்சு அப்படின்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நல்ல செழிப்பாயிரும். அதுவும் கொஞ்சம் மழை துளியெல்லாம் விழுந்துருச்சு அப்படின்னா அப்படியே பச்சை பசேல்னு அப்படியே வந்து மாறிடும். நம்ம கவனிக்க வேண்டியது அந்த மண்ணில் வந்து தேவையான சூழ்நிலை இருக்கா, இந்த பயிர் வந்து அந்த தண்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கா, புது குருத்துகள் வருதா, நிறைய பூ வைக்குதா, அது நிற்கிதான்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் எவ்வளோ நாள் இதுக்கு லைஃப் டைம் இருக்குது, என்ன ஈல்டு வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அந்த விதத்தில் தான் நம்ம வந்து மினிமம் வந்து ஒரு பத்து பன்னெண்டு டன் வந்து நமக்கு இந்த ஒரு ஏக்கர்லேருந்து ஈல்டு வரும்னு எதிர்பார்க்குறோம். சூழ்நிலை நல்லா அமைஞ்சதுன்னா நிச்சயமாக வந்து ஒரு பதினெட்டு டன் வரைக்கும் போகும். ஏன்னா நம்ம எதிர்பார்க்குறது ஒரு செடியிலேருந்து மூணு கிலோ. இப்போ நமக்கு வந்து ஏழாயிரம் செடி நடவு பண்ணதில் பாடுவாசி போக நிச்சயமாக ஆறாயிரம் செடி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு டன்னுங்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் இந்த பண்ணையில் நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய விஷயம், நம்ம அங்கே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த தக்காளியோட ஈல்டு வந்து பொதுவாக விவசாயிகள் எப்படி பார்ப்பாங்கன்னா, இப்போ இந்த தக்காளி செடியில் வந்து அப்படியே பூ வச்சுட்டே வரும். இப்போ ஒரு கணுவில் வந்து அஞ்சு தக்காளி வரைக்கும் பூ வந்து பிடிச்சி தக்காளி காயாக வைக்கணும். இப்போ இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி கொஞ்சம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கணுவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு தக்காளி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து வந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு இந்த மாதிரி அஞ்சு அஞ்சாக வருது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஈல்டு வந்து அந்த வயலில் நல்லா இருக்குது அர்த்தம். இப்போ நாலு ஆகுதுன்னா மூணு ஆகுது ரெண்டு ஆகுது அப்படின்னா அந்த ஈல்டு வந்து குறைஞ்சிட்டே வரும்னு அர்த்தம். இப்போ நமக்கு எல்லாமே வந்து பெரும்பாலும் நாலு அஞ்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒவ்வொரு கணுவுலையுமே காய் வந்து வச்சுருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த இந்த பட்டத்தில் நிச்சயமாக பத்து டன்னுக்கு மேலே வந்து தக்காளி வரும் அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். இப்போ நம்ம அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ முதல் அறுவடையில் வந்து இப்போ ஒரு டன்னுக்கு மேலே வந்துருச்சு. இப்போ அடுத்த அறுவடை வந்து இன்றைக்கி வந்து நடக்குது. இன்றைக்கி நிச்சயமாக வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோ வந்து அறுவடை நடக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு பத்து பன்னெண்டு அறுவடைகள் வந்து நம்ம போகும்னு எதிர்பார்த்துட்ருக்குறோம் நம்ம.